சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது கேஸ் சிலிண்டரின் விலை குறைந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. யாருக்கு விலை குறைஞ்சிருக்கு, எவ்வளோ விலை குறைஞ்சிருக்கு, எந்த கேஸ் சிலிண்டருக்கு விலை குறைஞ்சிருக்கு அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையில் நிலவக்கூடிய கச்சா எண்ணெயின் விலையை பொறுத்து தான் நம்ம இந்தியாவில் அதற்கேற்றாற் போல் பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர் இவை எல்லாத்தோட விலையும் நிர்ணயிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா மாதம் மாதமே இந்த பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு எண்ணெய் விலை மாற்றங்கள் அடைந்து வருகின்றது. அந்த நிலையில் மாதத்தின் முதல் தொடக்கத்திலே கேஸ் சிலிண்டரின் விலையானது நிர்ணயிக்கப்பற்றும். அதே போல் பெட்ரோல் டீசல் விலையும் நிர்ணயிக்கப்படுது. இந்த பெட்ரோல் டீசல் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே விலையில் நீடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து கேஸ் சிலிண்டர் விலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கேஸ் சிலிண்டர் இருக்குது. அதில் முதல் கேஸ் சிலிண்டராக வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரான 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலையை பார்த்துடலாம். கடந்த 6 மாசமா இந்த வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரின் விலை ஏற்றத்திலே இருந்து வந்தது. இதை தொடர்ந்து இப்போ பிப்ரவரி மாதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் ஹோட்டல்களில் சாப்பாடு விலை குறைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலை எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா 6 ரூபா 50 காசுகள் குறைஞ்சு 1959.50 காசுகளுக்கு இந்த மாதம் விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலையானது எந்த மாற்றமும் இல்லாமல் சேம் போன மாதம் 818 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டுச்சுன்னா அதே விலைக்கு இந்த மாதமும் எதுவும் குறையின்றி விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலையானது பொதுமக்களோட மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதை தவிர்த்து இப்போ இருக்க காலகட்டத்தில் கேஸ் சிலிண்டர் வாங்குறதே பெரும் பாடாக இருக்குது. இந்த நிலையில் 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் விற்கப்படுது அப்படின்ற தகவல் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அந்த 500 ரூபா சிலிண்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான வீடியோ எப்படி வாங்குறது அப்படின்றத போடுறேன். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.